சற்றுமுன் ஹாஸ்டாக் பரபரப்பிற்கு மத்தியில் Annamalai போட்ட அதிரடி போஸ்ட், கதறும் திமுக. சமூக வலைதளங்களில் திமுக மற்றும் பாஜக இடையே நடக்கும் மோதல் தற்போது உலக அளவில் கெட் அவுட் ஸ்டாலின் என பிரபலமடையும் வகையில் வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த சூழலில் Annamalai தனது சமூக வலைதள பக்கங்களில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அனைத்து மக்களின் தாய்மொழி உரிமையை பாதுகாக்கும் விதமாக சர்வதேச தாய்மொழி தினம் இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதியன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய எண்ணம், படைப்பாற்றல் தாய்மொழி வழியாகவே நடக்கிறது. மனிதன் பேசும் மொழியில் கல்வி கற்பிக்கப்பட்டால் சிந்தனை திறன் பெருகும். ஆகையால் அடிப்படை கல்வி என்பது தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டியது கட்டாயம். உலக நாடுகள் கூட்டமைப்பான யுனெஸ்கோ தாய்மொழி வழியிலான பன்மொழி கற்றலை வலியுறுத்துகிறது. தாய்மொழியில் கற்பது அடிப்படை உரிமை என்றும் தெரிவித்திருக்கிறது. இதன்படியே நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கும் புதிய கல்விக் கொள்கை ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியில் அடிப்படை கல்வியை வலியுறுத்துகிறது. இன்றைய டிஜிட்டல் உலகில் மொழிகளை இணைப்பது, பல மொழிகள் கற்கும் வாய்ப்பை உருவாக்குவதும் இன்றியமையாதது. நம் தாய்மொழியாம் தமிழை அடிப்படையாக கொண்டு பல மொழிகள் கற்போம், தமிழ் மொழியின் பெருமையை உலகறியச் செய்வோம் என குறிப்பிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் ஹிந்தியை திணிப்பதாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பேசியதற்கு Annamalai கொடுத்த பதில் தமிழக மக்கள் மத்தியில் திமுகவினரின் முகத்திரையை கிழித்த நிலையில் இப்போது Annamalai தாய்மொழி குறித்தும் பிரதமர் மோடி தாய்மொழியை கட்டாயமாக்கியது குறித்தும் Annamalai தெரிவித்திருப்பது கெட் அவுட் ஸ்டாலின் போடும் பலருக்கு மேலும் உற்சாகத்தை கொடுத்திருக்கும் நிலையில் தற்போது திமுகவினர் கதறி வருகின்றனர்.
நேத்து சொன்ன கெட் அவுட் மோடி அப்படிங்கிற வார்த்தைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின் மேடையில பயன்படுத்துறார். அவர் வாயிலிருந்து அவர் வரட்டும். இன்னைக்கு சமூக வலைதளத்துல பாக்குறேன், ஒரு பக்கம் கெட் அவுட் மோடின்னு ஒரு குரூப், இன்னொரு பக்கம் பால்டாயில் பாபுன்னு ஒரு குரூப். இரண்டு பேரும் சமூக வலைதளத்துல கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காலையில இன்னைக்கு முழுசுமா திமுக ஐடி விங்கு எல்லாம் சேர்ந்து நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்க.
நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின். தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, தரமான எந்த ஒரு வசதியும் இல்ல, அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க. நாளைக்கு ஆறு மணியிலிருந்து BJP யினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம்னு குறிப்பெடுத்து கணக்கு பாரு. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நாளானைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டுக்க. நாளைக்கு எங்களோட நாள், நாளைக்கு எங்களோட நாள். காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.